Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் அளவு ப்ளவுஸில் நம்ம இன்ச் டேப் வச்சுட்டு எப்படி நம்ம வந்துட்டு அளவு எடுத்துகிட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி நான் எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி நீங்களும் ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதிக்கோங்க. நம்ம பேக் சைடு என்னென்ன மெஷர்மெண்ட் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு நம்ம என்ன எடுக்கணும் அதுவும் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்லீவ்க்கு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பட்டி எழுதியிருக்கேன். இதை அப்படியே நீங்கள் வந்துட்டு லைன் படிகாரமே நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. அப்போ தான் நான் வந்துட்டு அந்த ப்ளவுஸில் நான் வந்துட்டு இதே மாதிரி லைனாக தான் நான் வந்துட்டு அளவுகள்லாம் எடுப்பேன். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு அந்த அலவன்ஸ்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு சைடில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நம்ம எப்படி அளவு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்துட்டு எப்படி வீடியோ எடுக்கிறேன், எப்படி வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எழுதிட்டு நீங்கள் அளவுகளை வந்து நீங்கள் கரெக்டாக எழுதும் போது தான் நீங்கள் கட் பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம அளவுகள் எடுக்கும் போதும் கரெக்டாக வந்துட்டு அதுக்கு நேர்படியாக நம்ம வந்துட்டு எழுதிக்கணும். எழுதுனதுக்கப்புறமேட்டு எப்படி வந்துட்டு நம்ம அளவுகள் வச்சுட்டு நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு கட் போட்டிருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் போய் பாருங்கள், ப்ளவுஸ்லாம் வந்துட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்ட ஒரு விஷயம், ப்ளவுஸ் வச்சுட்டு எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ளவுஸ்க்கு வந்துட்டு முன்னாடி கொக்கி எதுவும் வந்துட்டு நீங்கள் போடக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பனாக தான் வந்துட்டு வச்சுக்கணும். கொக்கி போட்டு நீங்கள் அளவு எடுத்தீங்க அப்படின்னா அளவுகள் வந்துட்டு நமக்கு மாறிடும். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ப்ளவுஸில் பேக் சைடு தானே நம்ம வந்துட்டு அளவு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு அந்த சைடு நம்ம வந்துட்டு திருப்பிக்கலாம். ப்ளவுஸில் வந்துட்டு எந்த விதமான சுருக்கம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா நீட்டாக இழுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அயன் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுலாம் வந்துட்டு நம்ம மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வந்துட்டு அளவுகள் எடுத்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எப்படி அளவுகள் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணும் போது வந்துட்டு ப்ளவுஸு தச்சு போடும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டரில் மேலே இன்ச் டேப் வச்சுட்டு கீழே மடித்து தச்சிருப்போம் இல்லையா, அது வரைக்கும் இந்த மாதிரி டேப் வச்சுட்டு நீங்கள் அலவன்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ அளவுகள் வருதோ அதை ஒண்டி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த்து தான் நம்ம வந்துட்டு மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு அங்கே என்ன ஆன்சர் வருதோ அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு நோட்டில் எழுதிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நான் வந்துட்டு அதில் எப்படி எழுதியிருக்கணும் அதே மாதிரி தான் வந்துட்டு நான் வீடியோ வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் லைனாக. நீங்கள் அதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இந்த ஆமுல்ல கரெக்டாக இன்ச் டேப் வச்சுட்டு அந்த ஆமுல் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக என்ன ஆன்சர் வருதோ அதை வந்துட்டு ரெண்டாவதாக வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா?
இப்போ அடுத்து வந்துட்டு பாருங்கள், நம்முடைய நெக்குடைய ஓப்பன் இருக்குல்ல, அந்த இடம் வந்துட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரெக்டாக நமக்கு 2.5 இன்ச் தான் வரும், நமக்கு வந்துட்டு கரெக்டாக தெரியும். இருந்தாலும் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது பர்ஃபெக்டாக மார்க் பண்ணணும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. சென்டரில் இன்ச் டேப் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நமக்கு வந்துட்டு அதில் எவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க ப்ளவுஸில் அளவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பர்ஃபெக்டாக தெரியும். இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அந்த அளவுகள் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸுடைய நெக்கு ஓப்பனுக்கு நான் வந்துட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்துருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கரெக்டாக எண்ட்லேருந்து, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது வரைக்கும் கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலவன்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. கரெக்டாக அதில் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் தான் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அலவன்ஸ் வந்துட்டு நமக்கு கரெக்டாக வரும். நீங்கள் கூட குறைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அளவுகள் வந்துட்டு மாறிடும். அதே மாதிரி ஆமுல் லென்த் வந்துட்டு கீழே மடித்து தைச்சிருக்கோம், இங்கேருந்து சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஆமுல் சைடு, அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இன்ச் டேப் வச்சு பாருங்கள். கரெக்டாக 8 இன்ச் இருக்குது. நான் இது கூட வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நீங்கள் ஆமுல் லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் போது ஆமுல் வந்துட்டு நமக்கு டைட்டாகவும் வராது, லூஸ் வராது, ப்ளஸ் வந்துட்டு நமக்கு எந்த ஒரு சுருக்கமும் வந்துட்டு வராது. ஆமுல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு அளவுகள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு நம்ம ப்ளவுஸுடைய பேக் நெக் லென்த் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து அந்த நெக்கு லென்த் இருக்குல்ல, சென்டரில் வச்சுட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு ஹைட் வருதோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் கரெக்டாக எழுதிக்கோங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு கூட்டம் வேணால், கம்மி பண்ணக்கூடாது. எவ்வளோ வருதோ அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம். பேக் சைடு எடுக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே வந்துட்டு நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஃப்ரண்ட்டில் நம்ம வந்துட்டு அந்த கப் ஷேப் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு அந்த லென்த் வந்துட்டு பார்க்கலாம். அதாவது ப்ளவுஸுடைய முன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஷோல்டரில் கரெக்டாக வந்துட்டு இன்ச் டேப் வச்சுட்டு அந்த சென்டர் டாட் வந்துட்டு முடியுது இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாக்டாக அதில் வந்துட்டு ஒரு 12.5 இருக்குது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்க்குறோம், அதான் 13.5 இன்ச்சு அந்த மாதிரி வரும். இப்போ வந்துட்டு ஃப்ரண்ட்டுடைய நெக்கும் வந்துட்டு நம்ம இதே மாதிரி ஷோல்டர்லேருந்து அந்த லென்த் இருக்கு இல்லையா, அந்த கொக்கி போடும் இல்லையா, அந்த இடத்து வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சுட்டு நீங்கள் அளவுகள் வச்சுட்டு எழுதிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவ் வந்துட்டு சின்ன ஸ்லீவாக பெருசான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் கையினாலேயே தேய்ச்சி விட்டுட்டு இன்ச்சு டேப் வச்சுட்டு நீங்கள் அளவுகள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ லென்த்து வந்துட்டு நமக்கு எவ்வளோ இருக்கோ அதை வந்துட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமேட்டு அந்த ஸ்லீவுடைய கீழே ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு நம்ம எழுதிக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன அலவன்ஸ் வருதோ அதையும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க.
அப்போ தான் வந்துட்டு ப்ளவுஸ் நமக்கு அதே அளவுகளோட கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் மார்க் பண்ணும்போது அந்தந்த அலவன்ஸை கரெக்டாக வந்துட்டு எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வந்துட்டு பட்டி வந்துட்டோம். பட்டியில் வந்துட்டு கொக்கி சைடு வந்துட்டு எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு வந்துட்டு பார்த்துக்கோங்க. கொக்கி சைடு உள்ள ஜாயின் பண்ணுற பட்டிக்கும் நம்ம சைடு ஜாயின் பண்ணுற அந்த பட்டிக்கும் வந்துட்டு கொஞ்சம் 3/4 இன்ச்சு வந்துட்டு கொஞ்சம் வேறுபடும். இங்கிட்டு 3.5 இருக்குது அப்படின்னா அங்கிட்டு வந்துட்டு ஒரு 4.25 இருக்கும். அதான் ஒரு அரை இன்ச்சுன்னு ஒரு 3/4 இன்ச்சு வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் வேறுபடும். இப்போ நம்ம அளவுகள்லாம் எடுத்தோம் இல்லையா, அதை வந்துட்டு லைனாக இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எடுக்கும் போதே வந்துட்டு எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அது கூட எவ்வளோ அலவன்ஸ் வந்து நம்ம சேர்க்கணுமோ அதை வந்துட்டு சேர்த்துடணும்.
இப்போது நம்ம ப்ளவுஸுடைய பின் உயரம் வந்துட்டு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு நம்ம ப்ளஸ் வந்துட்டு 2 சேர்த்துக்கணும். சேர்க்கும் போது நமக்கு கரெக்டாக வந்துட்டு 15.5 இன்ச்சு வரும். ஏன்னா 1.5 இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்கும் மேலே ஷோல்டர் வந்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. அதுக்கப்புறமேட்டு பாடி அகலம் எடுத்தோம் இல்லையா, அது 19 இன்ச்சு நம்ம எடுத்துருப்போம். ப்ளஸ் 1.5 இன்ச்சு. அந்த 1.5 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா நம்ம சீம் அலவன்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லையா, அதுக்காக அந்த வந்துட்டு 1.5 இன்ச்சு வந்துட்டு நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு கழுத்து அகலம் அது வந்துட்டு அப்படியே தான் 2.5 இன்ச் தான் வந்துட்டு வைக்கணும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஷோல்டர் வந்துட்டு நான் 3 இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கோம். அதோடு வந்துட்டு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அதில் வந்துட்டு கரெக்டாக 2.25 இன்ச்சு இருந்தது, நான் 3/4 இன்ச்சு சேர்த்து கரெக்டாக 3 இன்ச்சு வரைக்கும் நான் ஷோல்டர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு ஆமோல் வந்துட்டு எப்படி எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, ப்ளவுஸை வந்துட்டு நம்ம மடித்து தப்போம் இல்லையா, அடியில் இருக்கும் இல்லையா, இங்கேருந்து சைடில் தான் வந்துட்டு இன்ச் டேப் வச்சு நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கும் போது நமக்கு அந்த ஆமோல் லென்த் வந்துட்டு கரெக்டாக கிடச்சிரும். அந்த மெத்தடில் வந்து நீங்கள் ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் ஆமோல் வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பாருங்கள், பின் கழுத்துடைய இறக்கம் வந்துட்டு 7.5 இன்ச்சு இருந்துச்சு. அதில் நீங்கள் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மைனஸ் பண்ணணும். பண்ணினீங்க அப்படின்னா 7.25 வரும். நம்ம தச்சு முடிச்சோடனே கரெக்டான அளவு 7.5 இன்ச்சு வந்தது இல்லையா, அது வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இதுதான் வந்துட்டு பேக் சைடுடைய ஃபார்முலா. இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் ப்ளவுஸில் இன்ச் டேப் வச்சு நீங்கள் அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு நோட்டில் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு கட்டிங் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு முன் கிராஸ் எடுத்தோம் இல்லையா, 12.5 இன்ச்சு வந்துட்டு நமக்கு வந்தது. ப்ளஸ் 1 இன்ச்சு வந்து நம்ம அதை கூட சேர்த்துக்க போகிறோம். அது சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 13.5 இன்ச்சு வந்து நமக்கு வரும். 1/2 இன்ச்சு வந்துட்டு மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்துட்டு 13.5 இன்ச்சு வந்துட்டு வைக்கிறோம். இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே அந்த டவுட் வந்துட்டு கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். முன் கிராஸ் ஏன் நமக்கு வந்துட்டு 13.5 வைக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த டவுட் வந்துட்டு இன்றைக்கி கிளியர் ஆயிரும். இப்போ முன் கழுத்துடைய இறக்கம் வந்துட்டு பாருங்கள், 6 இன்ச்சு வந்திருக்கு. இதை வந்து நான் 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி 5.75 வந்துட்டு நான் வைக்கிறேன். தச்சு முடிச்சோடனே நமக்கு கரெக்டாக அந்த 6 இன்ச்சு வந்துட்டு நமக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் கையுடைய உயரம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 12 இருந்தது. இதோட நான் அரை இன்ச்சு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். லைனிங் நீங்கள் அடித்து திருப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் போதும். இல்லை சாதா ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக 2 இன்ச்சு விட்டிங்க அப்படின்னா கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சும் மேலே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு போயிடும். டோட்டலாக வந்துட்டு சாதா ப்ளவுஸ்க்கு நீங்கள் 2 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு விடணும். அப்படி விட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்.
அடுத்து வந்துட்டு பாருங்கள், கையுடைய அகலம் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு 5 இன்ச்சு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக வந்துட்டு அந்த அளவு வந்துட்டு அப்படியே தான் வைக்கணும். அந்த 5 இன்ச்சு வந்துருக்கு இல்லையா, அந்த அளவு வந்துட்டு அப்படியே தான் வைக்கணும். கையுடைய ஃபார்முலா வந்துட்டு இதுதான். நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வந்து நீங்கள் அடித்து திருப்புறீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். இதே நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் 2 இன்ச்சு வந்துட்டு சேர்த்துக்கணும். கீழே மடித்து தைக்கிறதுக்கும் மேலே ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து வந்து நம்ம 2 இன்ச்சு எடுத்துக்கணும். கையுடைய அகலம் எவ்வளோ இருக்கோ அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், பட்டியுடைய உயரம் நம்ம கொக்கி சைடு பார்த்தோம் இல்லையா, அங்கே வந்துட்டு 3.25 இருந்தது இல்லையா, அதை விட வந்துட்டு 1 இன்ச்சுலேருந்து 3/4 இன்ச்சு வந்துட்டு சைடு வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ப்ளவுஸில் எப்போவுமே பட்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் ஷேப் மாதிரி வரும். கொக்கி சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சைடு ஜாயின் பண்ணுறதுல கொஞ்சம் ஏற்றுன மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி ஷேப் எடுத்தால் தான் நமக்கு ப்ளவுஸில் முன் கப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம கொக்கி சைடை விட சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்லேருந்து ஒரு 3/4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது பட்டி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ பட்டியுடைய அகலம் வந்துட்டு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ப்ளவுஸில் சொல்கிறேன் பாருங்கள். பட்டியுடைய லென்த்து தான் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். பட்டியுடைய அகலம் வந்துட்டு 10 இன்ச்சு வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்துட்டு நார்மலாக 10 இருக்கும். ரொம்ப பெரிய ப்ளவுஸ் அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வரும். இப்போ வந்துட்டு நம்ம அந்த அளவுகள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பட்டியை வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி தச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸை வந்துட்டு இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு அதில் கீழே வந்துட்டு பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இன்ச் டேப் வச்சுட்டு நீங்கள் அளவு வச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 4-5 தையல் வரைக்கும் நான் விட்டுருக்கேன். விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நம்ம சைடில் வந்துட்டு ஓர தையல் வந்து நம்ம உள்ளே மடித்து விட்டு நம்ம தைச்சிருக்கோம். அந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு பிசுறு எதுவும் வந்துட்டு வெளியில் வராது. ப்ளவுஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும், போடுறதுக்கும் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும். இப்போ அந்த லென்த்து வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் இன்ச் டேப்பில் நான் வச்சு காட்டுறேன். கரெக்டாக வந்துட்டு எக்ஸாக்டாக எல்லா ப்ளவுஸ்லையுமே வந்துட்டு 10 தான் இருக்கும். ஒரு சில ப்ளவுஸுக்கு தான் வந்துட்டு 12 இன்ச்சு வரைக்கும் வந்துட்டு நகர்ந்து போகும். மற்றபடி எல்லா ப்ளவுஸ்க்குமே 10லேருந்து 10.5க்குள்ளே வந்துட்டு ப்ளவுஸுடைய அந்த பட்டியுடைய அகலம் வந்துட்டு முடிஞ்சிடும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் ப்ளவுஸை வச்சுட்டு இதே மாதிரி இன்ச்சு டேப் வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள், கரெக்டாக வரும் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்துட்டு கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.